அறிவிப்பு, ரோடு வசதி, காணு இதெல்லாம் இந்த முகாம் வரப்போய் தான். இந்த சவுத் சோன் வந்து ஏற்கனவே பஞ்சாயத்துலேருந்து எடுக்கப்பட்ட ப பகுதி. முத்தியாபுரமாக இருக்கட்டும், பாதி மேலோட்டாலேருந்து வந்த அத்திமரப்பட்டி பஞ்சாயத்தெல்லாம் இதுக்கு அடிப்படை தேவைகளே கடந்த பத்தாண்டு ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்து வாய்ப்பு கொடுத்ததில் எல்லா பகுதியும் இப்போ என்ன வார்டு இருக்கோ, இங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது வார்டு இருக்குது, ஒரு வார்டு நடுவில் இருக்குது, ஃபோர்வேலே இருக்கும், அது இதை பத்து, அது போக அஞ்சு வார்டு அங்கே இருக்குது. அதுக்குள்ளே எல்லா பணிகளும் நிறைவு பெற்றிருக்கு. அது ஒரு சந்தோஷமாக சொல்லிக்கிடுறோம். ஏன்னா சின்ன சின்ன சந்தாக இருக்கட்டும், நாலடி பவர் பிளாக்காக இருக்கட்டும், தண்ணி கட்டுற இடம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி எந்தெந்த பகுதியில் கட்டி வரணுமோ இருபத்தஞ்சோட எல்லா பகுதியிலையும் முடித்து தண்ணியும் கெட்டாத அளவுக்கு கொண்டு போயாச்சு. அது நம்ம கோரம்பலத்தோட சர்ப்ளஸ் பன்னெண்டு கிலோமீட்டர் வெளியே போனாலும் சரி, திருச்செந்தூருக்கு போகிறவங்க எல்லாம் நம்ம மெயின் ரோட்டில் போனாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணும், எங்கெங்கெல்லாம் தண்ணி கட்டும், பம்பு ரூம் இருக்கிறதுல பைபாஸ் அதை காணும் இருக்கும், பம்பு ரூமும் அடிஷ்னலாக இருக்குது. அந்த வடிகால்லாம் நடைபெறுது. இன்னும் இந்த இந்த ட்ரையலுக்கு சில இது எர்த்தன் ட்ரையலும் இருக்கும், நம்ம ப்ரீகாஸ்ட் பண்ணதும் இருக்கும். அதிலே தண்ணி கட்டலை, அதனால் வருங்காலம் தண்ணியும் கட்டாதுன்னு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இங்கே தான் வேலை நடக்குது. அது ஒரு இந்த மழையினால் நிறுத்தி போட்டோம். இன்னொரு அஞ்சு வார்டுக்கு அதுவும் மிக விரைவில் வந்துடும். மீட்டரெல்லாம் பொருத்தணும்னா நடைமுறைக்கு வந்துடும். அதுபோல் நம்ம லைட்டு ரொம்ப நாளாக வந்து நம்ம உங்களோட கோரிக்கை முள்ளக்காடுலேருந்து காமராஜ் காலேஜ் வரைக்கும் லைட் ஏறலன்னு இருக்கிறதுலே நிறைய அடி வாங்கினது வந்து இந்த லைட் இங்கே தான். ஏன்னா லாரி மோதுனது, நைட்டில் மோதி போயிடுறது, அதில் ஷார்ட் சர்க்யூட் ஆனாலும் பத்து லைட்டு, இருபது லைட்டு, முப்பது லைட்டுன்னு ஐம்பது மொத்த மொத்தமாக போயிருக்கு. இப்போ நான் வர்ற வழியிலே எண்ணிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட பதினஞ்சு போஸ்டே காணும். பெட் இருக்குது, போஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நம்ம மாநகராட்சிக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா உடனே அந்த லாரியில் கிளைம் எடுத்துக்கலாம். லைட்டை உடச்சி போட்டோன்னா அப்படின்னு ஒரு அவங்க எஃப்ஐஆர் கொடுக்காங்கிறோட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது அவங்க வண்டியை மட்டும் பார்த்துக்கிறாங்க, நம்ம அரசாங்க சொத்து சேதம் அடையுது. அதையும் நீங்கள் மாநகராட்சி பொதுமக்களோ இங்கே இருக்கிற யாரும் நம்மளோட கால் சென்டர் நம்பரில் நீங்கள் கால் பண்ணால் அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் அதில் அந்த லைட்டு அனை அனைத்துமே உடனடியாக சரி செய்யப்படும் படிப்படியாக. அதாவது முள்ளக்காட்டில் இருந்து ஏற்கனவே நம்ம பல்கி ஜங்ஷனில் ஒரு ஐமாஸ் லைட்டு அங்கே பழசு இருந்தாலும் அதை புதுப்பிச்சு ஒன்று சைடில் மாட்ட போகிறோம். அப்போ ஒரு நாலு இடத்துல முக்கியமான ஜங்ஷன் மாதிரி இப்போ நீங்கள் அத்திமரப்பட்டி ரோட்டில் திரும்புகிறோம், நம்ம சவுத் சோன் ஆஃபீஸ் வர்றதுக்கு அதுவும் நைட்டில் டார்க்காக தான் இருக்கும். அதில் ஒரு மினி மாஸ்டுமே இருக்கும். சாண்டி என்கோ பக்கத்துலையாக இருக்கட்டும், பல்க்கு பக்கத்தில் ஒரு நாலு இடத்துல வச்சுருக்கோம். அது ப்ரைவேட்டோட யார் இணைஞ்சு வராங்களோ பண்ணுவோம். மற்றபடி ரெகுலராக உள்ள லைட் நம்ம மாநகராட்சி பண்ணிடணும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக இந்த சவுத் சோனில் எல்லாம் நான் பதினஞ்சு வார்டுக்கும் சொல்கிறேன், டவுனுக்குள்ளே இருக்கிறது சேர்த்து ஃபைனலாக இருந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட், சேவிங்ஸ் ரோடு எல்லாமே சேர்த்து அனைத்து ரோடும் போடப்பட்டது. இனிமே ரோடு வந்தாலும் அதுக்குன்னு ரோடு முடிஞ்சிரும்னு நினச்சிட வேண்டாம். இப்போ நீங்கள் தர்ற மனுவும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் இங்கே நேரடியாக வர்ற மனு முதல்ல நம்ம கவுன்சிலர் கொடுக்குறது, ஆன்லைனில் கொடுக்குறது, ஆணையாளர் ஆய்வுக்கு போச்சில் வர்றது, அதுபடி பணி நடக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மழைக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நம்ம கமிஷனர் மேடத்துலேருந்து அதிகாரியாக இருக்கட்டும் அவங்களுக்கு நன்றி. மற்றும் பொதுமக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனதுக்கு நன்றி. இருந்தாலும் இன்னும் மழை வந்தால்.